அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்க கோவில் அனுபவப்பூர்வமாக கடகராசி அன்பர்கள் போயிட்டு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கு நல்ல மாற்றம் தெரியுது கடன் பிரச்சனைகள் நிறையவே குறைய ஆரம்பிச்சிருக்கு பினான்சியல் வைஸ் நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு ரிசல்ட்டு லைவாக பார்த்துட்டு சொன்ன விஷயம்தான் உண்மையாகவே இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கடகராசி என்பர்களுக்கு நல் நல்ல ஒரு திருப்பு முனை உங்கள் வாழ்க்கையில் ஆரம்பமாகும் நிச்சயமாக சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும் எந்த கோவிலுங்கிறத வீடியோவும் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க வீடியோவும் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழு தகவல்கள் தெளிவாக புரியும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசி அதிபதி சந்திர பகவான் கடகராசிங்கிறது காண கிடைக்காத ராசி கண்டுக்காத சில நபர்கள் இருந்தாலுமே கடகத்தை மிஞ்சிய ஒரு ராசி எதுவுமே கிடையாது பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்வாங்க இன்னைக்கு கண்டக சனியை அனுபவிச்சுட்டு அஷ்டமத்து சனியை அனுபவிக்க கூடிய ராசி கடகராசி ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில தசா வீணா போற ராசி கடகராசி தான் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில அதிகமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசி கடகராசி தான் கடகராசியில இருக்கக்கூடிய பெண்கள் பலருக்கும் உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இல்லை அப்படின்னு ஒரு கான்செப்டே இல்லை மனசு சரி உடல் அளவுலேயும் சரி அதிகமான ஏற்ற இறக்கங்களை இன்னும் சொல்ல போனா அதிகமான அசிங்கங்கள் அவமானங்களை சந்திக்கக்கூடிய ராசி கடகராசி பொதுவா கடகராசி கும்பராசி கடகராசி தனுசு ராசி இதெல்லாம் ஒத்து போகாது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க நீங்க வாழ்க்கையில செய்யறதுக்கு முன்னாடி கடகராசி அப்படின்னா அதுல ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா தான் எப்படி நல்லவங்களா இருக்குமோ அடுத்தவங்களும் அதே மாதிரி நல்லவங்களா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க நீங்க நல்லவங்களா இருந்தீங்கன்னா அதோட இருந்துக்கோங்க அடுத்தவங்களும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா அதுதான் இந்த பிரச்சனையே உங்கள் மனசுல நல்ல விஷயங்கள் நிறைய உள்ள ராசியும் கடகராசி என்னைக்குமே எந்த ஒரு முடிவுக்கும் நல்லது நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உடைய ராசி கடகராசி முடிஞ்ச வரைக்கும் போராடக்கூடிய ராசி கடகராசி அடுத்தவங்க முடியாதுன்னு சொல்லும்போது முயற்சி செஞ்சு அதை முடிக்கக்கூடிய வல்லமை உடைய ராசி கடகராசி ரொம்ப பெஸ்டான ராசி ஏன்னா ஜென்ரலாக ஜாதகத்தில் பாருங்க ஏழாம் வீடு சனி பகவான் தான் எட்டாம் வீடும் சனி பகவான் தான் இவங்களுக்கு இவ்வளவு ஒரு டஃப்பான கிரகத்துக்கு நடுவுல பிறக்கிறவங்களுக்கு வாழ்க்கையை எந்த அளவுக்கு சமாளிக்கக்கூடிய வல்லமை இருக்கும்னு பாருங்களேன் காரணம் ஆறாம் வீட்டில் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டிலும் குரு பகவான் ஸோ குருவையும் சனியையும் பிறந்த போதே ஃபேஸ் பண்ணக்கூடிய ராசி இந்த கடகராசி தான் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசி கடகராசி அடுத்தவங்க அன்புக்காக ஏமாறக்கூடிய ராசியும் இந்த ராசி தான் எனக்கு தெரியும் நான் ஏமாறுறேன் ஏன் அந்த அன்புக்காக தான் ஏமாறுறேன் தெரியும் பணம் கொடுத்தா வராதுன்னு எனக்கு தெரியும் நான் பணம் கொடுத்து ஏமாந்தேன் இல்லையா அவங்க நல்லா இருந்துட்டு போட்டோம் பரவாயில்ல நான் தான் நல்லா இல்லை இன்னைக்கு இருக்கும் சூழ்நிலையில அதுவும் கண்டக சனியில ரொம்பவே புரட்டி போட்டிருக்கும் வேலை வாய்ப்பு திருமணம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது எதுவுமே உங்களுக்கு இருந்திருக்காது சில கடகராசி அன்பர்களுக்கு கடந்த பத்து ஆண்டுகளாவே சந்தோஷமாவே இல்ல நிறைய கடகராசி அன்பர்களை பார்த்தோம்னா அதிகமா பிரச்சனைகளை கடந்த பத்து ஆண்டுகள அனுபவிச்ச ராசி யாருன்னு பார்த்தா இந்த கடகராசிக்காரங்களாதான் இருப்பாங்க நல்ல தசா புத்தி நல்ல லக்னம் உடையவங்க கூட நிறைய ஏற்றத்தாழ்வுகளை அனுபவிச்சிருப்பாங்க நிறைய பெரியாலா இருந்து இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு போறது யாருன்னு பார்த்தா அது தான் மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு உதவி செஞ்சு நீங்க கீழே போய் இருப்பீங்க அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் நிறைய ஃபேஸ் பண்ணவங்க இந்த கடகராசி என்பர்கள் தான் ஒரு வேலைக்கு போய் சம்பளம் இல்லாம இருக்கவங்களும் இந்த கடகராசி என்பர்கள் தான் முதலாளியா இருந்து சம்பளம் கொடுக்க முடியாம கடையை மூன்றவங்களும் யாருன்னு பார்த்தா அந்த கடகராசி தான் தலைமறைவு வாழ்க்கை வாழறவங்களும் நிறைய பேர் இந்த கடகராசி தான் மற்றவங்களை ஏமாத்த கூடாதுங்கறதுக்காக பழிய சுமக்கிறவங்களும் இந்த கடகராசி தான் வீட்டில் அம்மா அப்பா கிட்டேயோ குழந்தைகள் கிட்டேயோ சண்டை போட்டுட்டு மனசு கஷ்டப்பட்டு தனியா உட்கார்ந்து அழக்கூடியவங்களும் இந்த கடகராசி அன்பர்கள்தான் அந்த அம்மாவா இருந்து கஷ்டப்படக்கூடியவங்களும் கடகராசி தான் குழந்தைகளா இருந்து கஷ்டப்படக்கூடியவங்களும் கடகராசி தான் சாப்பிடாம தூங்குறதும் கடகராசி தான் நம்ம சாப்பாடு பண்ணியும் நம்ம சாப்பிட முடியாம போறதும் இந்த கடகராசி தான் கடகராசியை பத்தி சொல்லிட்டே போலாம் நிறைய பேசலாம் கடகராசி என்பவர்களுக்கு பேசணும்னா நிறைய பேசலாம் ஆனா உடல் சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும் மனசு சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும் பணம் சம்பந்தமான பிரச்சனைகளா இருக்கட்டும் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் இப்போதைய காலகட்டத்துல பணம் சம்பந்தமான பிரச்சனை தீர்றதுக்கு இந்த வீடியோல நம்ம முக்கியமான ஒரு சூப்பரான ஒரு முடிவு கூடிய ஒரு விஷயம் என்னங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் ஏன்னா பணம் சம்பந்தமான பிரச்சனை தீர்ந்தாலே நிறைய பிரச்சனைகளை உங்களால இந்த காலகட்டத்தில் தீர்க்க முடியும் பணம் சம்பந்தமான பிரச்சனை குறைஞ்சாலே நிறைய பிரச்சனைகள் தீரும் ஏன்னா இன்னைக்கு பணம் சம்பந்தமான ஒரு விஷயத்தை சுத்தி தான் பெரிய ஒரு வட்டமே இருக்கு இந்த பணத்துக்குண்டான பிரச்சனை சரியா போச்சுன்னா கடகராசி அன்பர்களுக்கு பல பிரச்சனைகள் சரியாகும் அதனால நீங்க போக வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு இருக்கு இந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம்ங்கிறது நூறு பர்சன்ட் உண்டு அந்த மாற்றம் சாதாரண மாற்றமா இருக்காது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் நிச்சயம் இருக்கும் நீங்க சந்திரன் கடகம்னாலே சந்திரன் சந்திரனுடைய ராசி கடக ராசி அதுலேயும் சந்திர ஹோரை நேரம் வளர்ப்பிறை திங்கள் அல்லது பௌர்ணமி தினத்தன்னைக்கு வளர்ப்பிரையில வரக்கூடிய திங்கட்கிழமை அல்லது பௌர்ணமி தினத்துல நீங்க இந்த கோவிலுக்கு போகலாம் திங்கட்கிழமை அன்னைக்கு சந்திர வரக்கூடிய நேரம் பாத்தீங்கன்னா காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் இது காலை நேரம் மதிய நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு இருந்து இரண்டு மணி வரைக்கும் மதிய நேரத்துல சந்திரகோரை வரும் அடுத்து வரக்கூடிய சந்திரகோரை பாத்தீங்கன்னா இரவு நேரம் இரவு எட்டு இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சந்திரகோரை நேரம் வரும் இப்போ வளர்ப்பிறை திங்கட்கிழமை அல்லது பௌர்ணமி அன்னைக்கு ஹோரை நேரத்துல முடிஞ்ச வரைக்கும் காலையில ஆறு டு ஏழு நீங்க முடியலனாலும் மதியம் ஒன்று டு ரெண்டு நீங்க முடியலனாலும் விட்டுருங்க இந்த எட்டு டு ஒன்பது சந்திரன் கண்டிப்பா நல்ல பவரா இருப்பாரு வளர்ப்பிறை நேரத்துல வளர்ப்பிறை திங்கள் அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள் வளர்ப்பிறை திங்கள் வருதுன்னா சந்திரன் ரொம்ப பவரா இருக்க மாட்டார் பிரதமையில சந்திரன் எப்ப ரொம்ப பவரா இருப்பாருன்னா பஞ்சமில தான் கொஞ்சம் பவராக ஆரம்பிப்பார் சோ வளர்ப்பிறை திங்கள் அல்லது பௌர்ணமியில சந்திர ஹோரை நேரத்துல நைட்டு எட்டுட்டு வந்து மட்டும்தான் சந்திரஹோரை வரும் கதல்ல எல்லாம் சூரியன் தான் இருப்பார் அந்த சூரியன் இருக்கும்போது சந்திரஹோரையில நீங்க பார்த்தாலும் பிரயோஜனம் கிடையாது எட்டுட்டு வோது சந்திரஹோரை நேரத்துல திருப்பதி பகவான திருப்பதி பெருமாள தரிசிச்சுட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் பணப்பிரச்சனைங்கிறது அவ்வளவு சுலபமாக சரசரனை குறைஞ்சிடும் எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் கடன் மறைஞ்சு போயிடும் கடன் குறையிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குபேர யூகம்ங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும் குபேர யோகம் அப்படின்னா சந்திரன் ஸ்தலம் திருப்பதி மேலே சந்திர ஹோரை பெருமாவை பார்க்குறீங்க உங்களுக்கு பணங்கிறது சாதாரணமாக வராது வளர்ப்புறையில் பார்க்குறீங்கன்னா எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நிச்சயம் கூடுதலாக தான் வரும் நல்லா பாசிட்டிவிட்டியாக நம்பி போனீங்கன்னா மடங்கு பணம் நிச்சயம் உங்களுக்கு வரும் நூறு பர்சன்ட் இந்த டைமில் நிச்சயம் நீங்கள் போய் கடகராசி என்பர்கள் திருப்பதி ஏழுமலையான தரிசித்து பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் பண பிரச்சனைங்கிறது கட்டாயமாக தீரும் கடன் பிரச்சனைங்கிறது கட்டாயமாக தீரும் கோடீஸ்வர யோகம் குபேர யூகம்ங்கிறது நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு மாற்றம்ங்கிறது அவசியம் இருக்கும் ஏற்றமா இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்